முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. நான் கூட நினைச்சேன், அது எப்படிடா கனி அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கு போனாங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து ஒருத்தனும் கனி அவர்களை டீலக்ஸ் ரூம் போறதுக்கு ஒத்துக்க மாட்டான்ல, எப்படி இவங்க டீலக்ஸ் ரூமுக்கு மாறி போனாங்கன்னு பார்த்தா அங்க பிக் பாஸ் தான் வேலையை பார்த்திருக்காரா. ஆனா பிக் பாஸ் தான் கனி அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு பார்த்தேன். வீட்டுக்குள்ள இருக்க நீங்களும் கனி அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? சூப்பர்ரா, வேற லெவல்ல கேம் ஆடுறீங்க போங்க. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள யாரா ஒருத்தர் 3 வாரம் தொடர்ந்து நாமினேஷனுக்குள்ள வரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? 4வது வாரம் அவங்கள ரிட்டர்ன் நாமினேஷன்ல கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். அப்படிதானே? 3 வாரம் தப்பிச்சிட்டாங்க, 4வது வாரம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஓட்டுகளை போட்டு நாமினேஷன்ல கொண்டு வருவோம். பட் இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் 3 வாரம் நாமினேஷன்ல வரலன்னு தெரிஞ்சோம் 4வது வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தூக்கி கையில கொடுக்குறாங்க. இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சுக்கோங்க, இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தூக்கி கொடுத்துருக்காங்க. என்ன கதை? இல்ல எனக்கு புரியல என்ன கதை. நான் யோசிச்சேன், நான் காலையிலே யோசிச்சேன், அது எப்படி கனி அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கு போனாங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒருத்தனும் ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஓட்டுகளை யாருமே போட்டிருக்க மாட்டாங்க, எப்படி மாறினாங்கன்னு பார்த்தா பிரவீன் ராஜ் அவர்கள் தான் வேலையை பார்த்திருக்காரு. இதுல பிரவீன் ராஜ்னு கூட சொல்ல முடியாது, பிக் பாஸ் தான் ஒரு வேலையை பார்த்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், போன வாரம் நடந்த அந்த ஜூஸ் டாஸ்க்ல பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ல இருந்து அதிகப்படியான காயின் சேர்த்து வச்சிருந்தது நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் தான். அப்படி அவர் வின் பண்ணதுனால அவர் டைரக்டா அந்த டீலக்ஸ் ரூமுக்கு போறதுக்கான பவரும் கிடைச்சு போச்சு. அது மட்டும் இல்லாம நாமினேஷன் ஃபீ பாஸும் அவர் கிடைச்சிருந்து. ஓகேவா? யாருக்கு? பிரவீன் ராஜுக்கு அந்த டீலக்ஸ் ரூம் போறதுக்கான power and nomination free pass, இந்த ரெண்டு விஷயமும் கிடைச்சிருந்துச்சு. பட் இன்னைக்கு காலைல என்ன ஆச்சுன்னா, நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் கேப்டன்சியை வின் பண்ணிட்டார். ஓகேவா? கேப்டன்சியை வின் பண்ணிட்டாரு. நான் எப்படி நினைச்சேன்னா, கேப்டன்சி வின் பண்ணிட்டாரு, அப்போ அந்த வின் பண்ணார்ல, இந்த பாட்டில் டாஸ்க்ல வின் பண்ணார்ல, அந்த பவர்ல ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிரும் நான் நினைச்சேன். பட் பிக் பாஸ் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு நம்ம பிரவீன் ராஜா ஃப்ரண்ட்ல நிப்பாட்டி விட்டு பிரவீன் ராஜ்ட 2 ஆப்ஷனை கொடுக்குறாரு. என்னன்னா, ஒன்னு நீ இந்த வாரத்துக்கான கேப்டனா இருக்கணும். எப்படி? ஒன்னு இந்த வாரத்துக்கான கேப்டனாரு, கேப்டனுக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும். ஆனா நீ பிக் பாஸ் ஹவுஸ்ல தான் இருக்கணும். ஆனா டீலக்ஸ் ரூம் போய்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனா தூங்குறது எல்லாமே தலை ரூம்ல தான் தூங்கிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணணும். இல்லையா உனக்கு கேப்டனா இருக்க பிடிக்கல, நீ டீலக்ஸ் ரூமுக்கு போற, உன்னோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் எடுத்துக்கிட்டு நீ டீலக்ஸ் ரூம் போறனா கேப்டன் பதவியில இருந்து நீ இறங்கிருவ. சோ நீ டீலக்ஸ் ரூம் போய்க்கலாம், டீலக்ஸ் ரூம் படுத்து தூங்கிக்கலாம், அங்குள்ள பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சுக்கலாம், அண்ட் நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைச்சிரும். நீ எந்த விஷயத்தை சூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்கிறார். அப்ப எல்லாருமே கேப்டன்சியை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கேப்டன் ஆகிறது தான் கஷ்டம். கேப்டன் அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ள கெத்தா சுத்தலாம், நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும். அப்ப எல்லாருமே கேப்டன்சியை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த வகையில அவரு கேப்டன்சியை சூஸ் பண்றாரு. நான் கேப்டனா இருக்கேன்ப்பான்னு சொல்லிட்டு கேப்டனை சூஸ் பண்றாரு. ஆனா இங்க அடுத்த பிக் பாஸ் இன்னொரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அப்போ உங்ககிட்ட இன்னொரு பவர் இருக்குல்ல, டீலக்ஸ் ரூம் போறதுக்கான பவர், அந்த பவரை யார்கிட்ட கொடுக்குறீங்க? டீலக்ஸ் ரூம் போறது அண்ட் நாமினேஷன் ஃபீ பாஸும் சேர்த்தே கிடைச்சிரும். அந்த பவரை யார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு இவர் டக்குன்னு கலையரசன் பேரை சொல்லிட்டாரு. ஏன்னா கலையரசன் அங்க இருந்து நம்ம ஆளை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு குடு குடு ஏ குடு குடு அப்படின்னு இருக்கா போல போல. பாவம் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அது தப்பா பேசல, ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது டக்குன்னு கலையரசன் பேரை சொல்லிட்டாரு. ஆனா பிக் பாஸ் அங்க உடனே டக்குன்னு என்ன பண்றாருன்னா, ஓ கலையரசனா செலக்ட் பண்ணிட்டீங்களா, கன்ஃபார்மா கன்ஃபார்மா நல்லா யோசிச்சு செலக்ட் பண்ணீங்களா, கன்ஃபார்ம் தானே கன்ஃபார்ம் தானேன்னு சொல்லிட்டு மேல இருந்து கேட்டோன்னே நம்ம பிரவீன் ராஜ் உடனே குழம்பிட்டார். இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, கலையரசன் பேரை சொன்னோன்னே கலையரசன் எந்திரிச்சு ஒரு டான்ஸை போட்டான் பாருங்க, எனக்கு சிரிப்பா இருக்குங்க. எந்திரிச்சு ஒரு மாதிரி இப்படி டிக்கி டிக்கி ஆட்டுறான், எதுக்கு சிரிப்பா இருந்துச்சு அவன் ஆடினது. எபிசோட்ல வரும் பார்த்து சிரிங்க, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும், பயங்கரமான டான்ஸ். எந்திரிச்சு டிக்கி டிக்கி ஆட்டிட்டு உட்கார்ந்தாச்சு, ஓகேவா. ஆனா அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து குழப்பி விட்டோடனே தலைமை குழம்பிட்டான். யாரு, பிரவீன் ராஜ் வந்து குழம்பி, பிக் பாஸ் எனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே அங்க கலையரசன் மூஞ்சி செத்து போச்சு. கலையரசன் மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா நம்ம பிரவீன் ராஜ் வந்து கொஞ்சம் பயந்துட்டார் கேப்டன்சியை பார்த்து. ஏன்னா காலங்காலத்துல நம்ம விஜே பார்வதி ஏகப்பட்ட கொஸ்டினை கேட்டு கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த விஷயத்துல பயந்துட்டார் போல. உடனே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு திருப்பி யோசிச்சு முடிச்சுட்டு திருப்பியும் கேப்டன்சி சூஸ் பண்ணிட்டார். திருப்பி கேப்டன்சி சூஸ் பண்ணனே ஓகே சூப்பர். அப்ப அந்த பவரை யாரு கொடுக்குறீங்கன்னு கேட்டோன்னே நேரா கொண்டு கனி அவர்கள்ட்ட கொடுத்துட்டாரு ப்ரோ. கனி அவர்கள்ட்ட தூக்கி கொடுத்தாச்சு. அப்ப கனி அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கும் போயிருவாங்க, இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃபீ பாஸும் கிடைச்சிரும். இதை சொன்ன அடுத்த செகண்ட் அங்க ஒரு மைக்ல இருந்து ஒரு சவுண்ட் வருது. யாருன்னா விஜே பாரு. விஜே பாரு அங்க இருந்து பாத்தியா என்னென்ன பண்றான் பாத்தியான்னு சொல்லிட்டு அங்க நம்ம காமு மாமாட்ட சொல்றாங்க. கரெக்டா அந்த மைக்கை நம்ம எடிட்டர் வந்து தூக்கி போட்டு விட்டாப்ல நம்ம விஜே பார்வதி பேசினது. பட் இங்க உள்ள எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க, எப்படி கனி அவர்கள் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் தான். அதுக்கு பிக் பாஸ் வந்து கேட்கிறாரு, எதுக்கு கனி அவர்கள் கொடுத்தீங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டோன்னே இவர் என்ன ரீசன் கொடுக்குறாரு தெரியுமா? கனி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர், நான் போன வாரம் பார்த்திருக்கேன், ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர். அப்படி இருக்கும்போது அவங்க அங்க தூக்கி போட்டா இன்னும் கொஞ்சம் கேம் சுறுசுறுப்பா இருக்கும், இன்னும் கொஞ்சம் கேம் சுறுசுறுப்பா இருக்கும், நிறைய விஷயங்கள் புதுசா பார்க்க முடியும் நான் நினைக்கிறேன், அதனால வந்து நான் அங்க தூக்கி போடுறேன்னு சொல்லியாச்சு. அப்ப கலையரசன் எதுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டேன். அப்ப கலையரசனுக்கு எதுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டாரு. அதுக்கு நம்மால் ஓப்பனா சொல்லிட்டாரு, சார் அது நீங்க கேட்டோன்னே அவன் அங்கிருந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், எனக்கு கூட எனக்கு கூட, நான் டக்குன்னு சொன்னேன். இப்போ அதுக்கு ஒரு யோசித்து பார்த்து நான் கனி அவர்களை சொல்றேன்னு சொல்லிட்டு கனி அவர்களை சூஸ் பண்ணியாச்சு. ஸோ கனி அவர்களுக்கு இங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைச்சிட்டு டீலக்ஸ் ரூம் போறதுக்கான பவரும் கிடைச்சிட்டு. ஸோ இங்க டீலக்ஸ் ரூம்ல இப்போ 7 பேர் இருக்காங்க. ஏன்னா ஆதிர் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்கல்ல, இப்போ 7 பேர் இருக்காங்க. நம்ம கேப்டனை பொறுத்த வரைக்கும் அவரோட தலை ரூம்ல தான் இருப்பார். ஸோ மொத்தம் அவங்க டீலக்ஸ் ரூம்ல 7 பேர் தான் இருக்காங்க. இருந்தாலும் அடுத்த இன்னொரு டாஸ்க் வைக்கிறார் பிக் பாஸ். அடுத்த இன்னொரு டாஸ்க் வச்சு ஸ்வாப் வைக்கிறார். ஒரே ஒருத்தர் ஸ்வாப், ஒரே ஒருத்தர் தான் ஸ்வாப் ஆகுற மாதிரி டாஸ்க் வச்சிருக்காரு. அந்த டாஸ்க்ல டீலக்ஸ் ரூம் வின் பண்ணிட்டாங்கன்னா ஸ்வாப் நடக்காது, அப்படியே அந்த 7 பேர் இருப்பாங்க. ஒருவேளை பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வின் பண்ணிட்டாங்கன்னா ஒரே ஒரு ஸ்வாப் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேவா. அது யார் ஸ்வாப் ஆயிருக்கா அப்படிங்கறத மேபி நீங்க அந்த ப்ரோமோ பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. நம்ம கலையரசனும் சுபிக்ஷாவும் ஸ்வாப் ஆயிருக்காங்க. டீலக்ஸ் ரூம்ல இருந்து நம்ம சுபிக்ஷா அவர்கள் பிபி ஹவுஸுக்கும், பிபி ஹவுஸ்ல இருந்து நம்ம கலையரசன் அவர்கள் டீலக்ஸ் ரூமுக்கும் ஸ்வாப் ஆயிட்டாங்க. இனி நம்ம தண்ணி பழத்தை கையில பிடிக்க முடியாது. தண்ணி பழமும் நம்ம கலையரசன் ஒரே அதாவது கதை பேசிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன்னா நீங்க வேற எதாவது நினைச்சீங்களோ? கதை கதை நைட்டு நைட்டு உட்காந்து பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம். யாரை நாமினேஷன்ல போடலாம், யாரை வந்து டாஸ்க்ல அடிச்சு பறக்க விடலாம்னு சொல்லிட்டு இந்த 2 ப்ரோ பிளேயர்ஸும் பயங்கரமா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையான நானே இவங்க ரெண்டு பேர் தான் உண்மையான நூப்ஸே இவங்க தான் ஆக்சுவலா. பட் சிரிப்பா இருக்கும் நைட் நைட் இவங்க பேசுறது கொஞ்சம் சிரிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்வாப் ஆயிருக்காங்க. ஆனா அந்த டாஸ்க்கை பார்க்கணுமே, தரமான டாஸ்க்குங்க. ரெண்டு டீம்ல இருந்தும் 7 7 பேர் அந்த டாஸ்க்கு வரணும், ஓகேவா? ரெண்டு டீம்ல இருந்தும் 7 7 பேர் வரணும். என்ன டாஸ்க்னா, கார்டன் ஏரியால பெருசா ஒரு மேட் மாதிரி விரிச்சு போட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு கிரவுண்ட் மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க, ஓகேவா? ரெட் கலர் மேட் போட்டு அந்த கிரவுண்ட்ல 7 7 பேர் இங்க இங்க நிக்கணும். இந்த டீம் இந்த டீம் இங்க இங்க நிப்பாங்க. இது ஆக்சுவலா ஏதோ ஒரு சீசன் நான் பார்த்திருக்கேன், ஹிந்தியா தெலுங்குவா கன்னடாவா எங்கேயோ நான் பார்த்துருக்கேன். ஒன்றும் இல்லை, அங்கே உள்ள மானிட்டரில் வந்து அங்கே நம்பர்ஸ் இல்லாட்டினா ஏதாவது ஒரு லெட்ரு மாதிரி அங்கே வரும், ஓகேவா? அந்த லெட்ரு அந்த நம்பர் வந்தோடனே அந்த லெட்ரு நம்பரை பார்த்தோன்னே அதே மாதிரி நீங்கள் வந்து படுத்து போஸ்ட் கொடுக்கணும். எப்படி அதே மாதிரி இப்போ 4ன்னு வருதா 4 மாதிரி அந்த மேட்டில் நீங்கள் படுக்கணும். இல்லை 5ன்னு வருதா 5 மாதிரி படுக்கணும். இல்லை சின்னு வருதா சி மாதிரி படுக்கணும். இல்லை டின்னு வருதா டி மாதிரி படுக்கணும், ஓகேவா? அப்படி யார் ஃபர்ஸ்ட் படுத்து கரெக்டான அந்த அந்த மானிட்டரில் இருக்க விஷயத்தை காமிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், ஓகேவா? இதுக்கு யார் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் தான். யார் நம்ம தலைவர்கள் தான் இந்த டாஸ்கோட ஜட்ஜா இருக்காப்ல. இந்த டாஸ்க்ல நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் பயங்கரமா பண்ணிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க என்னென்ன நம்பர்ஸ் வருதோ லெட்டர்ஸ் வருதோ டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. எப்படி எப்படி பண்ணுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு படுத்துட்டாங்க. பட் இந்த டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு மட்டையாட்டானோ போல. அங்க ஏதோ நம்பர் வருது, இவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கானு. சீன் வந்தா டீன்னு பண்றானோ, ஒயின் வந்தா ஏன்னு மாதிரி பண்றானோ, இந்த மாதிரி கலர் கலரா பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வின் பண்ணிட்டாங்க, ஓகேவா? பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வந்து வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணோடனே ஸ்வாப்பிங் நடக்குது. ஸ்வாப்பிங்ல இங்க இருந்து கலையரசன் அனுப்பிட்டாங்க. எப்படி கலையரசன் இங்க இருந்து அனுப்பியாச்சு. அங்க சுபிக்ஷா வந்து நான் போறேன்னு சொல்லிட்டாங்க. சுபிக்ஷா அவர்களும் அங்க இருந்து கிளம்பியாச்சு. ரெண்டு பேரும் ஸ்வாப் ஆயிட்டாங்க, ஓகேவா? பட் இங்க ஸ்வாப்பிங்ல சுபிக்ஷா அவர்கள் வந்து மாஸ்க் காட்டினதா உணர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வைக்க போற வீக்லி டாஸ்க்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எந்த டீமுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. அதை பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. ஸ்வாப் ஆகுறவங்க புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு பண்ணுங்க. ஏன்னா வரப்போற வீக்லி டாஸ்க் இதை பேஸ் பண்ணி இருக்க போதுன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு டீலக்ஸ் ரூமுக்கு அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன் வரப்போற வீக்லி டாஸ்க்ல. பட் அது என்னவா இருந்தாலும் வீக்லி டாஸ்க் இவங்க முக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி மம்பட்டி வச்சிருக்காங்க, ஆளுக்கு ரெண்டு மம்பட்டி வச்சிருக்காங்க, தோண்டி முக்கிடுவாங்க அந்த டாஸ்க். அதனால நம்ம வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் எனக்கு என்னன்னா, எப்படி கனி அவர்களுக்கு நீங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தீங்க? அதை தான் வீட்டுக்குள்ள விஜே பாரு கேட்கறாங்க. நீ வந்து எதை பேஸ் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கனி அவர்களுக்கு கொடுத்த அதை சொல்லு அப்படிங்கும்போது நான் ஸ்ட்ராங் பிளேயர்னு பார்த்தேன்னு சொல்லி சொல்றேன். அப்போ ஸ்ட்ராங் பிளேயர்னு பார்த்தா ஓகே, ஆனா அங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் இருக்குல்ல, ஆட் ஆனா அங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் இருக்கு. அந்த விஷயத்தை யோசிச்சு அப்படிங்கும்போது இல்லை நான் அதெல்லாம் யோசிக்கல, நான் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிறத மட்டும் தான் யோசித்தேன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. மொத்தத்துல தேவையில்லாத வேலை, தேவையே இல்லாத வேலை. எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கா கொடுத்துருந்துருக்கலாம், கனி அவர்கள் கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஓகே ஓகே தான். ஏன்னா ஒன்று புரிஞ்சுக்கணும், நாமினேஷன்லேயே வராமல் இருக்கிறதும் ரிஸ்க் தான். நாமினேஷன்லேயே வராமல் இருந்தீங்கனாலும் உங்களுக்கான ஓட்டுகள் எப்படி வருது, மக்கள் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க, வார வாரம் உங்களுக்கான ஓட்டுகள் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களால பார்க்க முடியாது, ஓகேவா? உங்களுக்கான ஃபேன்ஸுக்கும் தெரியாது எப்படி ஓட்டுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சடனா ஒரு 7வது வாரம் 6வது வாரத்தில் நாமினேஷன் வரும்போது மேபி வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும், ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுமே தப்பு தான். பட் கனி அவர்கள் 4வது வாரம் நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மொத்தமே 5 பேர் தான் நாமினேஷன்ல மாட்டிருக்காங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது யார் யார் அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்சம் இடையில வந்து வீடியோ ஸ்லோ பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி. அது வேற ஒன்றும் இல்லை கைஸ், கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து மண்டை கொஞ்சம் கிறுகிறுன்னு ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்பதான் கொஞ்சம் சரியா இருக்கேன். இதுக்கப்புறம் டாப்பு டாப்புன்னு அப்டேட்டா போடலாம். ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு Praveen அவர்கள் எடுத்த முடிவு கரெக்டா, அந்த ஸ்வாப் ஆயிருக்காங்களா, இந்த விஷயம் கரெக்டானு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.